மேலேருந்து பார்க்கும்போது எங்கள் ஊர் ரொம்ப ரம்மியமாக காட்சி அடிக்குதில்ல. சிலர் படுற கஷ்டத்தினால நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். இவங்களுக்கு மழை, வெயில், புயல் எந்த நாள்லேயுமே லீவ் கிடைக்காது. நமக்கு ஏதாச்சும் நோய் வந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். நம்ம உயிரை காப்பாற்றுறவரை கடவுள்னு சொல்கிறோம். அந்த நோய் வராமல் சுத்தம் பண்ணுறவங்களையும் கடவுளுக்கு நிகராக தானே நம்ம பார்க்கணும். நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு வாரம் கரண்ட் இல்லாமல், குப்பை எடுக்க ஆள் இல்லாமல் அந்த ஸ்ட்ரீட் எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையே இதில் தான் போகுது. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் அந்த மாதிரி கிடையாது. கீழே ஒரு பாட்டில் வந்தால் கூட அதை எடுத்து குப்பை தொட்டியில் போடணும்னு நினைக்கிறாங்க. நாங்கள் படுற கஷ்டத்தில் பங்கெடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்க தான் சார் கடவுள். அக்கா கொஞ்சம் சீக்கிரம் வாங்கக்கா. அக்கா சீக்கிரமாக வாக்கா, இன்னும் 2 தெருவு போகணும்.
ஒரு நிமிஷம் இருங்கண்ணா, எடுத்துகிட்டு வர வேணாமா? ஏண்ணா 2 நாளாக வரல?
2 நாள் வேலை விஷயமா வெளியே போக சொல்லிட்டாங்க. வெளியூரில் வேலை கொஞ்சம் ஓவராக இருந்துச்சுக்கா, அதனால தான் வர முடியல.
ஒரு நாளைக்கு எவ்வளோ குப்பை தான் சேருது? எவ்வளோ குப்பை நீங்கள் எடுப்பீங்க? இல்லை எங்கே போய் கொட்டுவீங்க?
ஒரு நாளைக்கு மட்டும் இந்தியாவில் சராசரியாக பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் மெட்ரிக் டன் குப்பைகள் வந்து சேருது. அதுலேயும் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மட்டும் தமிழ்நாட்டில் 15,000 மெட்ரிக் டன் குப்பைகள் வந்து சேருது. ஒரு நாளைக்கு மட்டும் நம்ம சேலத்தில் 450 டன் குப்பைகள் வந்து சேருது.
குப்பையை சேகரிப்போம், தூய்மையை காப்போம், குப்பையை தரம் பிரிப்போம், நம் சங்கதியை வாழ வைப்போம். அன்பான பொதுமக்களே, உங்கள் வீடுகளில் உள்ள குப்பைகளை மக்கும் குப்பை, மக்காத குப்பை என்று தரம் பிரித்து துப்புரவு பணியாளர்களிடம் தருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். பொது இடங்களில் மற்றும் சாக்கடைகளில் குப்பைகளை கொட்ட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அவரவர் வீடுகளில் நீலம் மற்றும் பச்சை என இரண்டு குப்பை கூடைகளை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நீல நிற கூடையில் நெகிழித்தாள்கள் போன்ற மக்காத குப்பைகளையும், பச்சை நிற கூடையில் உலர் கழிவுகள் போன்ற மக்கும் குப்பையை போடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கண்ட இடத்தில் குப்பையத்தான் கொட்டாதே, அத நம்ம நாட்டை நாத்த அடிக்க வைக்காதே. நீ கண்ட இடத்தில் குப்பையத்தான் கொட்டாதே, அத நம்ம நாட்டை நாத்த அடிக்க வைக்காதே. நாடு வீடு தூய்மையாக இருக்கணும், அதுக்கு நானு நீ ஒன்னா சேர்ந்து உழைக்கணும்.
மக்க வேண்டியது குப்பையே, நம் வாழ்க்கையல்ல. வீட்டை சுற்றிலும் பார், உன் வீதி குப்பை கூளங்களை பார். வீடே குப்பை காடாய் இருந்தால் உன் நாட்டையும் குப்பை நாடென பழிப்பார். சுத்தம் என்பது நமது உரிமை. உன் சுற்றுப்புறத்திலும் எடுத்துரை. சுத்தம் என்பது உன் கடமை. சின்ன குழந்தைகளுக்கும் அதனை சொல்லிவை.
இந்த 450 டன் குப்பைகளில் 60% மட்டும்தான் மக்கும் குப்பைகள். மீதி 40% பார்த்தீங்கன்னா மக்காத குப்பைகள். 40% மக்காத குப்பை இருக்குல்ல, இந்த பிளாஸ்டிக்கு, நோட்டு, புக்கு அந்த மாதிரிலாம் எடுத்து கலெக்ட் பண்ணி ரீசைக்கிள், பிளாஸ்டிக்லாம் அரைச்சி அதையே பார்த்தீங்கன்னா ரீசைக்கிள் பண்ணி திருப்பி அது உங்கள்கிட்டயே வர மாதிரி நாங்கள் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மக்கும் குப்பைகள்லாம் இருக்குல்ல, அதை வந்து நாங்கள் பதப்படுத்தி அது மூலியமாக இயற்கை உரம் தயாரித்து மக்களுக்கு வந்து இலவசமாக நாங்கள் கொடுக்குறோம்.
இந்த குப்பையெல்லாம் வச்சு உரம் தயாரிப்பீங்களா? எப்படி?
நீங்கள் கொடுக்குற இயற்கை கழிவுகள் மட்டும் இல்லாமல் மார்க்கெட்லேருந்து கிடைக்கக்கூடிய கழிவுகளையும் எடுத்துகிட்டு போய் நாங்கள் அதை பதப்படுத்துவோம்.
நீ கண்ட இடத்தில் குப்பையத்தான் கொட்டாதே, அத நம்ம நாட்டை நாத்த அடிக்க வைக்காதே. நாடு வீடு தூய்மையாக இருக்கணும், அதுக்கு நானு நீ ஒன்னா சேர்ந்து உழைக்கணும்.
மக்க வேண்டியது குப்பையே, நம் வாழ்க்கையல்ல. வீட்டை சுற்றிலும் பார், உன் வீதி குப்பை கூளங்களை பார். வீடே குப்பை காடாய் இருந்தால் உன் நாட்டையும் குப்பை நாடென பழிப்பார். சுத்தம் என்பது நமது உரிமை. உன் சுற்றுப்புறத்திலும் எடுத்துரை. சுத்தம் என்பது உன் கடமை. சின்ன குழந்தைகளுக்கும் அதனை சொல்லிவை. கழிப்பறை இல்லாத வீடு கடவுள் தங்கா வீடு. கழிப்பறை கட்டிட வேண்டும், கழிப்பறை சுத்தம் வேண்டும். நெகிழியை நிலத்தில் நிரப்பியாச்சி, மரத்தை மேலே அனுப்பியாச்சி, காற்றிலும் மாசு பரப்பியாச்சி, காட்டையும் கொஞ்சம் நிரப்பியாச்சி. நீரோடு இப்போ சாக்கடையாச்சி, நிலத்தடி நீர் எங்கே போச்சு?
வாரி கொட்டுன குப்பையால ஊரு நாரி போச்சு, கடல் ஆறு ஏறி குட்டை குளமும் குப்பை மேடாச்சு.
ஃபாரினுக்கு போன மாசம் போய் வந்தேன் நானு. உன் இஷ்டம் போல குப்பைய அங்க போட முடியாது. உலகத்திலே சிறந்த நாடு நம்ம நாடு தாமா. இப்படி ஆளுக்கு ஒரு மூலையில அசிங்கப்படுத்தலாமா? உலகத்திலே சிறந்த நாடு நம்ம நாடு தாமா. இப்படி ஆளுக்கு ஒரு மூலையில அசிங்கப்படுத்தலாமா? குப்பை போட்டு நீர் நிலைகளை மறைக்கிறோம், தினம் துட்ட கொடுத்து தண்ணிய வாங்கி குடிக்கிறோம். வெட்ட வெளியில் மலம் கழிப்பதை நிறுத்தணும். நம்ம கிட்ட வரும் நோய் நொடிகளை துரத்தணும்.
கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு இலவசமாக உரம் தரத்துக்கு நிறைய முயற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க.
என்னது, விவசாயத்துக்கு இலவசமாக உரம் தராங்களா? எங்கே எப்படி போய் வாங்கணும்? உரம் எப்படிங்க இருக்கும்?
சாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா உரம் நாங்களே வச்சுருக்கோம். இந்த உரம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த உரம் பார்த்தீங்கன்னா இயற்கையாக கிடைக்கக்கூடிய பழம் காய்கறினால பார்த்தீங்கன்னா இந்த உரம் தயாரிக்கப்படுது. இது வந்து இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா செடிகளுக்கு நல்ல பயனுள்ள வகையில் இருக்குது. இந்த அளவுக்கு இதில் பார்த்தீங்கன்னா சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா பார்த்தீங்கன்னா இலவசமாக கவர்மெண்ட்டே உங்களுக்கு தராங்க. உங்கள் ஆதார் கார்டு, ஃபோன் நம்பரு கொடுத்து எவ்வளோ வேணால் எத்தனை டன் வேணால் வாங்கி விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் இதை பற்றின விழிப்புணர்வு இன்னும் யாருக்குமே தெரியாமல் இருக்குது.
அது எங்கே வாங்கணும், எப்படி வாங்கணும்னு தெளிவாக சொல்லுங்கள்.
சரி, இந்த உரம்லாம் தயாரிக்கிறீங்க, இந்த உரத்தெலாம் நாங்கள் போய் எங்கே வாங்கணும்?
சேலம் மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா அங்கே நேரடியாக நீங்கள் போனீங்கனாலே அவங்களே தெளிவாக சொல்லுவாங்க. உங்கள் ஃபோன் நம்பரு, ஆதார் கார்டு ஜெராக்ஸை கொடுத்து யார் வேணால் இதை வாங்கிட்டு போயிடலாம். இது வந்து விவசாயிகளுக்கு மட்டும்தான் கிடையாது. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செடி வைக்கிறாங்க, அழகு பூச்செடி வைக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா இலவசமாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு இந்த உரத்தை தருது.
ஆட்டெருவு மாட்டு எருவு இருக்குது, அதை விட விவசாயத்துக்கு இது உகந்ததாக இருக்குமா? இந்த உரத்தை போட்டால் பயிர்களுக்கு எந்த அளவுக்கு வளர்ச்சி கிடைக்கும்?
நீங்கள் சொல்கிற மாதிரி இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா ஆட்டு எருவு மாட்டு எருவு இருக்குல்ல, அதை விட இயற்கை உரத்தில் எந்த அளவுக்கு சத்துக்கள் இருக்குன்னு சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இதில் வந்து நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இந்த ஆட்டு எருவிலையும் மாட்டு எருவிலையும் இருக்குது. ஆனால் ஆட்டு எருவில் மட்டும் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நைட்ரஜன் சத்து எதுக்கு பயன்படுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா செடியோட வளர்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா பயன்படுது. ஓகேங்களா? இது செடி சீக்கிரமாக வளர்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மாட்டு எருவில் இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஓகேங்களா? இந்த திடக்கழிவு மேலாண்மை மூலமாக கிடைக்கக்கூடிய உரம் இருக்குல்ல, எந்த அளவுக்கு சத்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இது மூணும் பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதில் விவசாயம் பண்ணும்போது இது மூலியமாக அதிகப்படியான மகசூல் வர வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து ஆட்டெருவு மாட்டெருவு மூலியமாக கிடைக்கிற உரத்தை விட திடக்கழிவு மேலாண்மை மூலியமாக கிடைக்கக்கூடிய உரத்தில் அதிகப்படியான சத்துக்கள்லாம் இருக்குது.
இந்த உரம் வந்து விவசாயிங்க மட்டும்தான் வாங்கணுமா இல்லை எல்லாருமே வாங்கிக்கலாமா? அப்போ நானும் செடி வளர்த்துறேன், நானும் போய் கேட்டு பார்க்கட்டுமா?
ஒரு செடி வளர்கிறதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இது மூணுமே பார்த்தீங்கன்னா இயற்கை உரத்தில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது.
நாளைக்கே மாநகராட்சி போய் உரத்தை பற்றி கேட்டு பார்க்குறேன்.
இதை பற்றி மக்களுக்கு கொஞ்சம் விழிப்புணர்வு கொஞ்சம் ஏற்படுத்துங்க. இந்த உரத்தை பற்றி மக்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள். ஓகேவா? சரி, எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் 4 தெரு போகணும். சரி, எனக்கும் டைம் ஆகிடுச்சு, இன்னும் நான் 2-3 தெரு போகணும். சரி, நீங்கள் பாருங்கள்.
அப்புறம் குப்பையெல்லாம் எடுக்க முடியாது, அப்புறம் என் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க. சரி பாருங்க.
சரிண்ணா, நான் வரேன்.
ஆ சரி தலைவர், நானும் கிளம்புறேன்.